அம்மன் சேலையை அவுத்து கட்டிக்கிட்ட ஒரு பொண்ணோட கதை தான் இது. இந்த கதை ரொம்ப அமானுஷ்யமா இருக்கும். ரொம்ப சின்ன கிராமத்தில் ஒரு சின்ன அம்மன் கோயில் இருக்கு. அந்த அம்மன் கோயிலுக்கு தினமுமே பால் அபிஷேகம் பூன்னு சொல்லிட்டு தினைக்குமே பூஜை பண்ணிட்டு இருப்பாங்க. அங்கே கட்டுற அம்மன் சேலையை அங்கே இருக்கிற பூசாரி மட்டும் தான் தினமும் எடுத்துட்டு போறாரு. அந்த பூசாரி தான் அந்த அம்மன் சேலையை தினமே கட்டுவார். அந்த அம்மன் கட்டின சேலையை எடுத்து திரும்ப அவர் கட்டிக்கிட்டு வரப்போற மக்களுக்கு எல்லாத்துக்குமே அவர் குறி சொல்லிட்டு இருப்பாரு. அப்போ அதே கிராமத்தில் ரம்யா அப்படிங்கிற பொண்ணு இந்த பூசாரி கட்டின சேலையை அம்மன் கட்டுறாங்க. அதனால தான் அந்த பூசாரிக்கு இவ்வளோ சக்தியும் செல்வாக்கு இருக்கு. அதனால அந்த அம்மன் அணிஞ்சிருந்த சேலையை நம்மளும் கட்டினா நமக்கும் சக்தி வரும்னு நம்பி அந்த பொண்ணு ஒரு நாள் இரவு அந்த அம்மன் கோயிலுக்கு தனியாக போயிருக்கா. உள்ள போய் தான் கட்டியிருந்த அந்த கருப்பு சேலையை கழட்டிட்டு அந்த அம்மன் கட்டியிருந்த சேலையை அவுக்குறா. அவுத்துட்டு தான் கட்டியிருந்த அந்த கருப்பு சேலையை அந்த அம்மன் சிலைக்கு சுத்துறா. சுத்தின உடனே அந்த அம்மனோட கண்கள் அப்படியே பளிச்சிடுற மாதிரி ரொம்ப பிரைட்னஸ் ஆயிருக்கு. பக்கத்தில் இருக்கிற எல்லா விளக்குமே தானாக எரிய ஆரம்பிச்சிருக்கு. அப்போ அந்த அம்மன் சிலையிலேருந்து கழட்டின சேலை கீழே இருந்து அவளை சுத்த ஆரம்பிச்சிருக்கு. சுற்றி உடம்பு முழுக்க மூடிடுச்சு. ஒரு சின்ன இடம் கூட கேப் விடாம அந்த பொண்ணை சுற்றி வளைச்சிக்கிச்சு. அதுக்கப்புறமா அந்த இரவு என்ன ஆனிச்சுன்னு யாருக்கும் எதுவுமே தெரியல. காலையில வந்து பார்க்கும்போது அந்த பொண்ணு கட்டிருந்த கருப்பு சேலை அந்த அம்மன் மேலே போத்திருந்துங்க. ஆனால் அந்த பொண்ணு எங்கே போனா, அந்த அம்மன் கட்டியிருந்த சேலை எங்கே போச்சுன்னு அதுக்கப்புறம் யாருக்குமே தெரியல. அதுக்கப்புறமா அந்த கோயிலில் அம்மனுக்கு சேலையை காணிக்கையே கொடுக்குறது இல்லை, அம்மனுக்கு புது சேலையை அணியிறது, அப்படி இல்லைன்னா பூசாரி அணியுதுன்னு சொல்லிட்டு எந்த வழக்குமே அந்த கோயிலை தடை பண்ணிட்டாங்க.